நடவடிக்கை நரகத்துல சேர்க்கும் அர்த்தம். இது வரலாறு இல்ல, நடக்க போற வரலாறு இல்ல, உங்களுக்கு எனக்கு நடக்க போற கதி என்னமோ யாருக்கும் நடக்க போறது இல்ல. இது உங்களுக்கு தான் நடக்கும், எனக்காக நடக்கும். ஆமா, இப்படி நடந்து கொண்டோமையானால் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான், எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் தான். மறுமையில நிப்பாட்டி எல்லாம் வந்து போட்டு வதக்கும் போது நீங்களே தான் சொல்லுவீங்க, யாரெல்லாம் எங்க அப்பன் சொன்னதை கேட்டோம் நாசமாக்கிட்டான், அந்த அஜத்து சொன்னதை கேட்டோம், இந்த மௌலானா சொன்னதை கேட்டோம், அந்த மகான் சொன்னதை கேட்டோம் நாசமாக்கிட்டாங்க என்று மறுமையில புலம்பக்கூடாது என்பதற்காகத்தான் மாணவி வழியோடு நம்ம வந்து நம்முடைய நடைமுறைகளை கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்த்து ஒவ்வொன்றையும் நம்ம எடை போட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கு பின்னாடி ஒப்பிட்டு பார்ப்பதற்கு முன்னாடி இன்னும் சில அளவுகோள்களை உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அந்த அளவுகோல் இருந்தா தான் நான் ஒப்பிட்டு காட்டக்கூடிய செய்திகள் வந்து உங்களுக்கு ஆழமா பதியும். ஏதோ கோபத்துல ஆத்திரத்துல நாங்க சில காரியங்கள்லாம் எதிர்க்கல, எங்களுக்கு என்ன இந்த எந்த காரியங்களை எதிர்க்கிறோமோ அதையெல்லாம் எங்களுக்கு செய்ய தெரியும். நாங்கள் எதெல்லாம் கூடாதுன்னு சொல்ல போறோமோ அந்த காரியங்களை எல்லாம் நாங்க செய்ய எங்களுக்கு செய்ய தெரியும். அதன் மூலம் எங்களுக்கு சம்பாதிக்க தெரியும். அதன் மூலம் நாங்க உங்கள்ட்ட ஒரு அந்தஸ்து பெற முடியும். ஆனாலும் எதிர்க்கிறோம் என்றால் அல்லாஹ் ரசூல் அனுமதிக்கலைங்கிறத எதிர்க்கிறோம்னு புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இன்னும் சில அடிப்படையான செய்திகள் உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அடிப்படை தெரியுமா? நபிமார்கள் அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களும் இந்த மார்க்க பிரச்சாரத்தை போய் செய்யும் பொழுதெல்லாம், ஏகத்துவ கொள்கையை முழங்கும் பொழுதெல்லாம் அந்த மக்கள் ஒரு கேள்வி தான் எழுப்பினாங்க. எல்லாரும் எழுப்பின ஒரு கேள்வி என்ன தெரியுமா? எங்கள் முன்னோர்கள் எதை செஞ்சாங்களோ அதை செய்யறதை தடுக்கிறதுக்கு நீ வந்திருக்கிறியா? இதான் அஜித்தனா என்ன சொன்னாங்க? நீ எதுக்கு வந்திருக்கிற? எங்க அப்பன் பாட்டன் செஞ்சது, எங்க முப்பாட்டன் செஞ்சதெல்லாம் கெடுத்து விட்டு புதுசா வந்து ஒரு ஆளை வணங்க சொல்ல வர்றியா? நீ அல்லாஹ் மட்டும் வணங்குறதுக்கு வர்றியா என்றுதான் எல்லாரும் கேட்டாங்க. பெரும்பாலான நபிமார்கள் சுலைமான் நபி, தாவூது நபி போன்ற ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருந்த நபிமார்களை தவிர பிரச்சாரம் செய்து அறிவுரைகள் வாங்கிய பெரும்பாலான நபிமார்கள் நிலைமை என்ன தெரியுமா? இந்த கேள்வியை சந்தித்தாங்க. எங்களுடைய முன்னோர்கள் செய்யறதை விட்டுட்டு நீ சொல்ற வழிக்கு எங்களை வர சொல்றியா? அப்ப நமக்கு ஒவ்வொரு மனுஷனுடைய ஆழ் மனசுல என்ன இருக்கு தெரியுமா? நம்ம முன்னோர்கள், நம்ம பாரம்பரியம், நம்ம முன்னோர்கள் எதையாவது செஞ்சாங்கன்னா நம்மள அதை ஃபாலோ பண்ணணும். இந்த முன்னோருடைய பக்தி இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆபத்தானது. நம்மளை கெடுக்கிறதுக்கு, தடம்புரலை செய்யறதுக்கு, சத்தியத்திலிருந்து விலக வைக்கிறதுக்கு அடிப்படையா இருப்பது இந்த முன்னோர் மீது கொண்ட பக்தி. சில காரியங்கள் நீ கேட்டு பாருங்களேன், ஏங்க வரதட்சணை வாங்குறீங்கன்னு கேளுங்களேன். உங்க ஊர்ல வரதட்சணை வாங்குறீங்க உதாரணத்துக்காக வேண்டி, Quran ல இருக்குதா? இல்லன்றீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அதுவும் இல்ல. சரி, அதை விட்டுருப்பா. நம்ம இமாமுங்கிறிய 4 இமாம்ல எந்த இமாம் வாங்க சொன்னாரு? அதுவும் இல்ல. இமாமும் சொல்லல. அவருக்கு எந்த அவுலியா வாங்க சொன்னாரு? அப்துல் காதிர் ஜிலானி சொன்னாரா? சாகுல் ஹமீது ஆண்டவர் சொன்னாரா? அஜ்மீர் ஹாஜா சாஹிப் சொன்னா? யார் வாங்க சொன்னா? உன்னை யாரும் சொல்லல. யார் சொன்னா? அது 50 வருஷமா அதான் பழக்கம், 100 வருஷமா முன்னோர்கள். ஒரு சான்று உங்கள்ட்ட கிடையாது. இதை வாங்குறதுக்கு என்ன தலீல் வச்சிருக்கீங்க? ஆதாரம். வரதட்சணை வாங்குறதுக்கு உங்கள்ட்ட இருக்கிற ஒரே ஆதாரம் என்ன? அப்படித்தான் அந்த ஆலிம் சொன்னாங்க, இந்த ஆலிம் சொன்னாங்க, ஒரு ஆலிம் ஒரு பேரை வச்சுக்கிட்டு இப்படியே சொல்லி ஒரு 25 வருஷத்துக்கு லிஸ்ட் போடுவீங்களே தவிர வேற என்ன சான்று இருக்கிறது? அப்ப நம்ம தவறான வழியில நிலைத்திருப்பதற்கு எதை சான்றா காட்டுறோம்னு சொன்னா நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் காட்டுறோம். முன்னோர்களை காட்டுங்க, நல்லா காட்டுங்க. சிறந்த முன்னோர்களை காட்ட மாட்டீங்களா? முன்னோருக்கு முன்னோர் காட்டுங்க.
நீங்க காட்டுற முன்னோர் ஒரு 200 வருஷம் முன்னோர் காட்டுவீங்க. நான் எந்த முன்னோரை காட்ட சொல்றேன்? ஒரு 1400 வருஷத்துக்கு முந்தின முன்னோர் பிடிச்சிருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு போனாங்களோ சஹாபாக்கள், அந்த முன்னோர்கள் செஞ்சாங்களான்னு போங்களேங்க. நம்ம அப்ப மாட்டா பாக்குறதை விட யாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பாடம் கற்றார்களோ அந்த முன்னோர்களை கரெக்டா போய் நம்ம பிடிச்சோம்னு சொன்னா நம்ம நேரான வழிக்கு போயிடலாம். அப்ப இந்த முன்னோர்கள் விஷயத்துக்கு அல்லாஹ் கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறான். அவ்வளவுக்கான ஆபாவுகும் லா யஅக்கிலூன ஷைய்யன் வலா யஹ்ததூன். இவங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒண்ணு விளங்காம இருந்து நேர்வழி பெறாமல் இருந்தாலுமா இவர்கள் வந்து பின்பற்ற போகிறார்கள். பின்பற்றுப்பா, உன் முன்னோர் வந்து விளக்கம் இல்லாம இருந்தாலும் அப்படி நடப்பணி அல்லாஹ் கேட்கிறான். இந்த முன்னோர் விஷயத்துல கூட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறோம். என்ன கேர்ஃபுல்லா இருக்கிறோம்? துன்யாவுல கரெக்டா இருக்கிறோம், ஆகிரத்துல தான் முன்னோர். துன்யாவுல இந்த பீத்திப்ல தான் இருந்துச்சா உங்க முன்னோர் காலத்துல? உங்க முன்னோர் காலத்துல மைக்கெல்லாம் இருந்துச்சா? உங்க முன்னோர் காலத்துல இந்த மாதிரி 18 மாடி 20 மாடி 8 மாடி எல்லாம் இருந்துச்சா? உங்க முன்னோர் காலத்துல மொசைக்கெல்லாம் இருந்துச்சா? அதெல்லாம் நீங்க முன்னோர் மாதிரி குடிசையில இருக்க வேண்டியதானே? இங்க இருந்து திருச்செந்தூருக்கு நடந்து போக வேண்டியதானே? எதுக்கு வண்டி, எதுக்கு கார், எதுக்கு வசதி? வசதிக்கு மட்டும் முன்னோர் வேணாம். நம்ம வசதியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணிடலாம்? முன்னோரை கை கழுவிடலாம். இங்க வசதியா இருக்கிற கழுவுறீங்களே, அங்க வசதியா இருக்கிற கழுவு வேணாமா? முன்னோர்களை கை கழுவுறீங்க இல்லைங்க, அந்த ஆளுக்கு இல்ல அதனால பண்ணல, நம்மளுக்கு எடுத்து ஆக முடியுமா இருக்காண்டி அந்த ஆளுக்கு கிடைக்கிற நசீப் இல்ல, அதுக்காக நடந்து போனாங்க, நாங்களும் நடந்து போகலுமா என்று கேட்கறீங்க. கரெக்ட், நியாயம், தப்புன்னு சொல்லல. இதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லி அனுபவிக்கிறது இது கரெக்ட். அவர்களுக்கு கிடைக்கல அனுபவிக்கல, கிடைக்குது நல்லா அனுபவிங்க, அல்ல ஹராம் இல்லாத வரைக்கும் அனுபவிங்க. இதுக்கு கொடுக்கிற அக்கறைய மார்க்கத்துக்கு இல்லைன்னு கேட்கறான். முன்னோர்களை பின்பற்றி கொண்டு முன்னோர் வேணான்னு ஒதுக்கிட்டீங்களே, எத்தனை விஷயங்களை ஒதுக்கிட்டீங்களே, அந்த முன்னோர்கள்ட்ட இருக்கிற மற்ற விஷயங்கள்லாம் விட்ட மாதிரி தீன் விஷயத்திலே கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க. இதை நீங்க சிந்திச்சு பார்த்தாலே விளங்கிக்கிறோம். அடுத்தது என்ன? முன்னோர் பத்தி தூக்கி எறிஞ்சுங்க. அப்பதான் நான் சொல்ல போற செய்திகள் வந்து உள்ளத்துல பதியும். அல்லாஹ் சொன்னதான் கேட்கணும், ரசூல் சொன்னதுல வஹியா இருக்கிறதான் கேட்கணும், மற்ற யார் சொன்னாலும் கேட்க கூடாதுங்கிறதுல முன்னோரை முத கை கழுவணும். இரண்டாவது, மார்க்க அறிஞர்கள் மீது கொண்டிருக்கிற பக்தி, அதான் ரொம்ப பெரிய சாபக்கேடா இருக்கு இந்த சமுதாயத்துல. மார்க்க அறிஞர்கள்னா என்ன? அவங்களுக்கு இறைவன் வஹி வருமா? சின்ன விஷயம் உங்களுக்கு வழங்க வேணாம். மார்க்க அறிஞர்கள் யாருங்க? என்னை மாதிரி உங்களை மாதிரி ஒரு மனிதர், அவர் வந்து படிச்சிருக்காரு, நீங்க முயற்சி பண்ணா நீங்களும் படிச்சிடலாம். படிச்சதுனால அல்லாஹ் நெருக்கமாயிருவாரா? படிச்சதுனால அல்லாஹ் வேண்டியவர் ஆயிடுவாரா? தெரிஞ்சதுல கரெக்டா தெரிஞ்சிருக்கு சொல்றதை கரெக்டா சொல்லுவாரா? அட எனக்கே எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், எனக்கு ஒரு நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன், எனக்கு எதை சொன்னா லாபம் கிடைக்குமா சொல்லுவேன், எதை சொன்னா விமர்சனம் வராதா அது சொல்லுவேன், எதை சொன்னா அடி உழுவாத அது சொல்லுவேன். அப்ப மனிதன் என்பவன் வந்து பலவிதமான பலவீனங்களுக்கு உட்பட்டவன். மறந்துடுறவன், தப்பா சிந்திக்கிறவன், மிரட்டலுக்கு பயப்படக்கூடியவன், எதிர்பார்ப்புகள் உள்ளவன், பலவிதமான முன்ன சொன்னதை ஒரு இளமையில இருக்கிற அனுபவ குறையினால ஒண்ணு சொல்லிட்டு முதுமையில மாற்றக்கூடியவன், இந்த மாதிரி பலவீனம் உள்ள ஒரு மனுஷன் தானே இமாம்ங்கிற ஆளு. யாரா இருந்தாலும், எந்த மகானா இருக்கட்டும், மௌலானாவா இருக்கட்டும், ஷேகா இருக்கட்டும், எல்லாம் யாரு?
மனிதர்களுக்குரிய எல்லா பலவீனங்களும் கொண்டவர்கள். அவர்களுக்கு தேவை இருக்கு, சாப்பிடணும், பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் அவர்கள் சத்தியத்தை சொல்வதற்கு குறுக்க வந்து நிற்கும். எனக்கே சரின்னு தெரியும், இதை சொன்ன அடி விழும், அதை சொன்னா பிரியாணி கிடைக்கும், நான் அதை சொல்லுவேன். பிரியாணி தான் தேர்ந்தெடுப்பேன். ஒரு செய்தியை சொன்னா அடி விழுவும், இன்னொரு செய்தியை சொன்னா பிரியாணி கிடைக்கும்னா நான் மனுஷன் தானங்க, நான் பிரியாணியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போயிருவேன். நம்ப முடியாது யாரையும். அல்லாவுக்கு நெருக்கமானவன் கண்டுபிடிக்கலாமா உங்களுக்கு? இந்த இமாம் பெரிய அல்லாவுக்கு நெருக்கமானவர் மகி வச்சா அவர் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு இந்த இமாம் நல்லவர், இந்த இமாம் இறையச்சம் உடையவர் எப்படி கண்டுபிடிச்சீங்க? இவங்களா பெரிய சர்டிபிகேட். எந்த அளவுக்கு இமாம்கள் பேரால எழுதி வச்சுக்கிறாங்க. ஆலிமு குறைஷின் எம்லவு திபாக்கள் அவளி உளுமா, குறைஷில ஒரு ஆலிம் வருவார், உலகம் முழுசும் கல்வியால் அவர் நிறைச்சி விடுவாரு அப்படின்னு சொல்லி ஷாஃபி இமாம் பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எல்லாம் புழுகு கட்டுக்கதை. அபு ஹனீஃபா இருக்காரு, அவர் மாதிரி ஒரு ஆள் என் சமுதாயத்தில் இருந்தால், யார சொன்னது? அபு ஹனீஃபா மாதிரி ஒரு ஆள் வந்து மூசா நபி சமுதாயத்தில் இருந்தால், ஈசா நபி சமுதாயத்தில் இருந்தால் கெட்டு போயிருக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஆட்கள் அவங்க என்று அபு ஹனீஃபா ரசூலுல்லாஹ் புகழ்ந்தாங்க. இப்படியாக இட்டு கட்டி கொண்டு இமாம்கள் மீது பக்தி ஏற்றியலே தவிர, நான் கேட்கிற இந்த இவர்கள்லாம் கரெக்டா தான் செஞ்சாங்க என்பதற்கு வஹியுடைய அத்தாட்சி இருக்குதா? கிடையாது. அவர்கள் மனிதர்கள். உலக வெளிப்படையான காரியங்கள் சில நல்லா செஞ்சிருக்கிறாங்க. வெளிப்படையா வேலை போகல, வெளிப்படையா யாருக்கும் பயப்படல, வெளிப்படையா தொழுதாங்க, இஸ்லாமிய கடமை நிறைவேற்றினாங்க, அவ்வளவுதான் நமக்கு தெரியுமே தவிர அவர்களுடைய நோக்கம் நமக்கு தெரியுமா? எந்த இமாமுடைய நோக்கத்தையா நமக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது அவனுக்கு தான் தெரியும். அப்ப நோக்கத்துல சந்தேகம் இல்லாத ஆள் யாருன்னா இறை தூதர்கள் தான். ஏன்னா இறைவன் சர்டிபிகேட் பண்ணிடுறான், இவங்க எல்லாம் நல்லவர்கள், இவங்க என்னுடைய வகி பெற்றவர்கள், என்னுடைய பாதுகாப்பில் உள்ளவர்கள் சொல்லிடுறான். அப்ப இந்த அறிஞர்கள் மீது கொண்ட பக்தி இருக்கு பாருங்க, அதான் நம்மளுக்கு கருத்து நாசமாயிட்டு இருக்கு. ஏன்பா இது செய்யற? அப்படித்தான் அந்த சத்து சொன்னாங்க, அந்த சத்து அப்படி சொன்னாரா? இல்ல இந்த சொன்னா நான் கேட்பேன், அந்த சொத்து நீங்க கேட்டுக்க, உனக்கு அந்த சத்து, எனக்கு இந்த சத்து, உனக்கு அந்த இமாமு, எனக்கு இந்த இமாமு, பிரிச்சுக்கிட்டமா இல்லையா? அப்ப இந்த இமாம்கள் மீது அறிஞர்கள் மீது கொண்டிருக்கிற பக்தி இருக்கு பாருங்க, அது உசுரோட வாழ்கிற இப்போ உள்ள அறிஞர்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முந்தி மரணித்து விட்ட அறிஞர்களா இருந்தாலும் சரி, இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. நானே ஒண்ணு சொல்றேன், Quran ல இருந்தா தான் நீங்க ஏத்துக்கிறணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல எடுத்து காட்டினாதான் ஏத்துக்கிறேன்னு. அல்லாஹ் ரசூலும் சொல்லாத நானா விட்டு அடிச்சேன்னா போயா வேலையை பார்த்துட்டு போயிடணும் நீங்க. அதான் உங்களுடைய கடமை. மார்க்கம் உங்களுக்கு மீது சுமத்தி இருக்கிற கடமை என்ன? வந்து கேட்க வந்திருக்கீங்கன்னா சொல்லலாம் கேட்டு தலையாட்டுறதுக்கா வந்திருக்கிறீங்க. தலையாட்ட வந்தால் மறுமையில நாங்க பொறுப்பாளி ஆக மாட்டோம். நாங்க சொல்வது Quran உக்கு ஒத்ததா இருந்தா மட்டும்தான் நீங்க எடுத்துக்கொள்ளணும், Hadhees உக்கு ஒத்தா இருந்தா மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். நாங்களா ஏதாவது சொல்லி கற்பனை பண்ணி சொன்னா நீங்க அதை கடாசி எரிஞ்சிடணும். இமாம்களே அதான் சொன்னாங்க, எதை இமாம்கள் சொல்றாங்களோ அவங்களே அதான் சொன்னாங்க. இதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா துன்யாவுல கரெக்டா இருப்பாங்க. இந்த அறிஞர்களை பின்பற்றுறதுக்கு பாருங்களேன், எல்லாம் ஆசிரத்துக்கு தான். துன்யாவுல என்ன போயான்றாங்க. ஒரு அறிஞர் இருக்காரு, உங்கள்கிட்ட ஒரு 10,000 ரூபா 10 ரூபா நோட்டு இருக்கு, உங்கள்கிட்ட வந்து சொல்றாரு, அந்த ரூபாய் கிழிச்சு போடு அப்படிங்கிறாரு. பெரிய அசரத்து, பெரிய ஊருக்கு பெரிய அசரத்து சேக வர்றான். 10,000 ரூபாய் கையில வச்சுக்கிறீங்க, அதை கிழிச்சு போட்டு ரெண்டு தான் கிழியும். நல்லா தானே இருந்தாலும் ரூபாய் போட்டு சொல்லல இல்லையா? 10,000 ரூபாய் மதிப்பு தெரியுது உங்களுக்கு. 10,000 ரூபாய் மதிப்பு தெரிஞ்சதுனால என்ன பண்றீங்க? இவர் சொன்னா நான் கிளி பண்ணாங்கிறீங்க. அவர் மேடையில ஏறிக்கிட்டு மேராஜன் போய்ங்கிறாரு.
என்ன இவர் யார் மேராஜ் நோன்பு வைக்க சொல்லி இவர் யாருன்னு கேட்டேன். Quran ல இருக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அவர் மார்க்கத்தை சொல்றாரு எஸ்ங்கிறீங்க. ஏப்ப மேராஜ் நோம்புங்கிறப்ப இது எப்படி உனக்கு தெரிஞ்சு? அல்லாஹ் சொன்னானா? ரசூலுல்லாஹ் எங்கேயாவது சொன்னாங்களா மேராஜ் நோம்பு வைக்க சொல்லி? அவருடைய Hadhees ஏதாச்சும் இருக்குதா? அல்லாஹ்வும் சொல்லாம ரசூலும் சொல்லாம ஏப்பா மார்க்கத்தை உண்டாக்குறதுன்னு கேட்க மாட்டேங்கிறோம். மார்க்கமா 12 நோம்பு ஏன் வைக்கிறேன், 16 செய்தி நோம்பு வைக்கிறேன், அந்த நோம்பு வைக்கிறேன், இந்த தொழுகை வைக்கிறேன், என்ன இந்த பாத்தியா வைக்கிறேன், எல்லாம் ஓகே. இவர் சொன்னா போதும், எது ஒன்னா செய்ய தயாரா இருக்கிறோம். எதுல இருக்கிறோம்? துன்யாவுல இருக்க மாட்டேங்கிறோம். ஆகிரத்து விஷயத்துல மட்டும் என்னென்ன கொஞ்சம் நாசமாயிட்டு போகுது. எது நாசம்? துன்யா நாசமா போனா கூட பெரிய கஷ்டம் இல்லைங்க. 10,000 ரூபாய் போனா அதை சம்பாரிச்சுக்கலாமுங்க. ஒரு அரை பவுன் நகைத்துக்கு சாக்கடையில போடுங்கிறாரு, போட்டா நாளைக்கு ஒரு பவுன் சம்பாரிச்சிடலாம், பெரிய கஷ்டம் கிடையாது. இறங்கி கூட பெருமை எடுத்துக்கலாம், கிழிஞ்சவட்ட கூட ஒட்டி கொண்டு இப்ப மாத்தி போடலாம், பெரிய விஷயம் கிடையாது, பாதிக்க போறது இல்ல. அங்க ஃபெயில் ஆயிட்டா வாய்ப்பு கிடைக்குமா? மறுபடியும் அரியர் எழுத முடியுமா? அங்க போய் ஃபெயில் ஆன பிறகு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் கொடு, மறுபடியும் இந்த பரீட்சை எழுதுற நல்லா கொடுப்பானா? அப்ப எந்த பரீட்சை ஒரு டைம் இருக்கிற பரீட்சை இருக்கா? அதை கூட கவனமா இருக்கணும். ஒன் டைம் தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அது என்னைக்கு பரீட்சை பேப்பர் எல்லாம் கொடுப்பான்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரே டைம் தரல. அவரவருக்கு பேப்பர் கொடுத்து நான் விரும்பின நேரத்தை கொடுங்கன்றான். எந்த நேரத்துல கொடுக்கறாலும் அப்ப உள்ள பேப்பர்ல உள்ளதான் பேசும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில எவ்வளவு கவனமா இருக்கணும். அறிஞர்கள் நம்பி மறுமையை நாசமாக்கி யோசிச்சு பாருங்க. மறுமை பயத்தோடு யோசிச்சு பார்க்கணும். ஆகிரத்துல அல்லாஹ் முன்னால நிக்கக்கூடிய நேரத்துல இது உங்களுக்கு கை கொடுக்குமா? உலகத்துல உங்களுக்கு கௌரவம் தரும். இத்தனை நாள் நான் இருந்துட்டேனே எப்படி மாறுறது என்று உங்களுக்கு சிந்தனை வரும். அல்லாஹ்விடத்துல போய் நிற்கும் பொழுது அந்த பெரியார் இந்த பெரியார்னு சொன்னா அல்லாஹ் ஒத்துக்குருவானா? ஒத்துக்கிறவே மாட்டான். அல்லாஹ் சொன்னான், இத்தகது அஹ்பாரஹும் ஒரு ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ். அவர்கள் தங்களுடைய மதகுருமார்களையும் சமய தலைவர்களையும் அல்லாஹ்வை விட்டு விட்டு கடவுள்களாக ஆக்கி விட்டார்கள் சொல்றான். யார? வேற சமுதாய மக்கள் வந்து மதகுருமார்கள் என்ன சொன்னாலும் எஸ் சொல்றாங்க, என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் செய்ய தயாரா இருக்கிறாங்க. அப்படி ஆக்கி விட்டார்கள், நீங்க ஆக்காதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை பண்றானே. அப்ப எப்படி நீங்க மதகுருமார்களை பின்பற்றீங்க? மதகுருமார்களை பின்பற்றாதீங்க. முன்னோர்களை பின்பற்றது மார்க்கமா இருந்தா Quran ஐ வேண்டியது இல்லை. நம்ம முன்னோர் அவன் பின்பற்றிட்டே போயிட்டு இருப்பான். நபிமார்களை எதுக்கு பேசப்பட்டு அனுப்பணும்? அதுவும் கிடையாது. அடுத்து ஒரு அளவுகள் நம்மகிட்ட வச்சிருக்கணும். இதெல்லாம் பலமுறை சொன்ன செய்திகள் தான். இது சொல்லிக்கிட்டாதான் பின்னாடி சொல்ற விஷயங்கள் பதிவுங்கிறதுக்காக வேண்டிதான். மெஜாரிட்டி. அடுத்த அளவுகள் என்ன வச்சுக்கிறோம்? மெஜாரிட்டி. எல்லாம் பாக்குறது. இவங்க வந்து 100 பேர் இருக்காங்க, இவங்க வந்து 10,000 பேர் இருக்காங்க, இதான் கரெக்ட். நம்ம அளவு நம்ம என்ன பண்றது? இவங்க யாருன்னு பாக்குறது. இவங்க கம்மியா இருக்கிறாங்க, அவங்க நிறைய இருக்காங்க, அதான் சரி, நிறைய இருக்காங்களா சரி. இப்படி எல்லாம் எங்கேயாவது சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய எங்கேயாச்சும் நீங்க முடிவு பண்ண முடியலன்னா தடுமாறாதீங்க, ஓட்டுட்டு போயிங்க, எதுக்கு அதிகமான வாக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கிறீங்க நல்லா எங்கேயாவது சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்களா? இப்ப ஓட்டுட்டு வச்சு பார்க்குவோமா? நம்ம ஊர்ல வச்சு பார்க்குவோமே. சினிமாவுக்கு போகலாமா வேணாமான்னு ஒரு கருத்தெடுப்பு வைங்களா? யார் எது கூட இருக்கு? போற கேசம் ஜாஸ்தியா இருக்கும். உங்க ஊர்ல கம்மியா இருந்தாலும் வேற ஊர்கள்லாம் சேர்த்து எடுத்தீங்கன்னா அது அதிகமா இருக்கு. அப்ப எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், தப்புக்கு தான் அதிகமா இருக்கும். தொழுவோமா தொழுவ வேணாமான்னு ஓட்டுற Tamil Nadu பூரா நடத்துவோமா?
தொழுகை இல்லாட்டி தான் நல்லதுங்கன்னு சொல்றவன் தான் நிறைய இருப்பான். தொழுவ மாட்டேங்கிறானே. அப்ப நிறைய பேர் தொழுவாதவா இருக்கான், தொழுகிறவன் கொஞ்சமா இருக்கிறான். அதனால தொழுவாம இருக்க நல்லதுங்களா? அது ஒரு அளவுகளா மார்க்கத்துல? நிறைய பேர் வரதட்சணை வாங்குறான், எல்லா ஊர்லயும் வாங்குறான். கொஞ்சம் பேர் தான் தைரியமா வரதட்சணை வேணாம்னு நிக்கிறாங்க. வரதட்சணை வாங்குறது நல்ல வழியாயிருமா? ஆமா. அப்ப மெஜாரிட்டி என்பது வந்து அல்லாஹ் என்ன சொல்றான் திருக்குர்ஆன்ல? வலாக்கின் அக்ஸரன் நாசிலா யாலமூன், அதிகமான பேருக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க. வலாக்கின் அக்ஸரன் நாசிலா யஃப்கஹூன், அதிகமான பேர் வழங்க மாட்டேங்கிறாங்க. வலாக்கின் அக்ஸரன் நாசிலா யஹ்ததூன், அதிகமான மக்கள் நேர்வழி பெற மாட்டேங்கிறாங்க. வலாக்கின் அக்ஸரன் நாசிலா யாக்கிலூன், அதிகமான பேர் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, புரிய மாட்டேங்கிறாங்க, வழங்க மாட்டேங்கிறாங்க, அறிய மாட்டேங்கிறாங்க. பெரும்பாலானோரும் வழங்க மாட்டேங்கிறாங்க அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்டா பெரும்பாலான கரெக்ட் இல்லைங்கிறான். Islam சரியா Islam இல்லாத சரியான்னு ஓட்டர் போய்க்குவோமா? நீங்க ஒரு 150 கோடி இருப்பீங்க, 450 வேணாம்னு சொல்லிருமே. 600 கோடி மக்கள்ல நீங்கள் உலகத்துல கால்வாசி இருக்கிறீங்க, முக்காவாசி முஸ்லீம் இல்ல. Islam ஆ Islam இல்லையான்னு ஓட்டெடுப்பு நடத்தி மெஜாரிட்டி Islam இல்ல நம்மளால சேர்ந்துக்கிறோம் முடியுமா? அது எப்படி அளவுகோலாகும்? மெஜாரிட்டி அளவுகோல். அதை பார்க்காதீங்க, தயவு செய்து பார்க்காதீங்க. எல்லா ஊர்லயும் பாக்குறாங்க. எல்லா ஊர்லயும் என்ன பண்றாங்கன்னா நம்பரை பார்த்துக்கிட்டு சத்தியா சத்தியத்தை தீர்மானிக்கிறாங்க. நம்பரை பார்த்து தீர்மானிக்கிறது அரசியல் கட்சி கிடையாது. இது அல்லாஹ்வுடைய மறுமைக்காக உள்ள வாழ்க்கை நெறி. இங்க ஒழுங்கா நடந்தா